அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அழுகணி சித்தர் பாடல்.
அழுகால்
சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி குழக்குழக்காய் நெய்வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழம் சர்க்கரையும் தித்திக்கும் தென்னமதும் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனே.
ஆமா, இந்த பாட்டுக்கு வரும்.
இதனுடைய விளக்கம் என்னான்னு கேட்குறேன். இப்போ நம்ம இங்கே உபதேசம் கொடுக்குறோம். உபதேசம் கொடுத்தோம்னா இது வரைக்கும் மனுஷனுக்கு மூச்சு வயிற்றுக்கும் மூக்குக்கும் போய்கின்னு இருந்தது. இப்போ அந்த மூச்சாகப்பட்டதை என்ன பண்ணுறோம்? பின்பக்கம் அனுப்புகிறோம்.
ம்.
பின்பக்கம் அனுப்பும்போது குண்டலி சக்தி அப்படின்றது ஒன்று இல்லைன்னா மனுஷனுக்கு ஞானம்னு ஒன்று இல்லை. அப்போது அந்த குண்டலி சக்தின்றது எங்கே இருக்குதுன்னா புட்டத்துக்கு முதுகு தண்டினுடைய முனையில் இருக்குது. அந்த முனையில் இருக்கிறதுக்கு அந்த பக்குவம் வேணும். அந்த பக்குவம் வேணும்னா நீ எப்படி இருக்கணும்னா சம்பா அரிசி மாதிரி இருக்கணும்.
ஓ.
அதை சமைச்சா எப்படி இருக்கும்? அவ்வளோ பதமாக நீ ஆயிடணும். ஆனால்தான் இவ்வளோ பதமாக நான் இருக்கிறம்மா, நீ வந்து அதை சாப்பிட்டுட்டு உன்னுடைய களைப்பை தீர்த்துக்க மாட்டியா? நான் என் உடம்பெல்லாம் நீ விளையாடின்னுக்கிற, ஆனால் நான் உன்னை பார்க்க முடியாது இருக்கிறேன்னு. அதுக்காக சொல்கிறாரு, சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று.
சாதம்.
நீ வந்து என்னை பார்ப்ப, அதுக்காக தான் நான் இவ்வளோ காலம் அந்த யோக பயிற்சியில் நான் நிற்கிறேன். நீ பார்த்து நீ களைப்பார்னேன்னா நான் திருப்திப்படுவேன், என்னுடைய மனம் சந்தோஷப்படும், எனக்கு முக்தி மோட்சம் அப்போ தான் கிடைக்கும். ஆனால் உன்னை பார்க்காம இந்த உலகத்தில் முக்தி மோட்சம்ன்றதுக்கு வேலையே கிடையாது, வழியே கிடையாது. அதனால் நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு அம்பாளை பற்றி, அம்பாளை மூலாதாரத்தில் இருக்கிற அந்த அம்பாளை வாழை பெண்ணுன்னு பேர், அதுக்கு அம்பாளுன்னு பேர், சக்தின்னு பேர், பல ஆயிரம் பேர் அதுக்கு, நீலின்னு பேர், காளின்னு பேர்.
இதெல்லாம் அம்பாளை பார்த்து
எல்லாத்துக்கும் அந்த ஒரு பொருளுக்கு தான் இத்தனை பேரும். அந்த ஒரு பொருள் மேலே ஏறாமல் ஞானம் கிடைக்காது. என்னதான் பாடம் பண்ணால் கூட அந்த பொருள் மேலே ஏறணும், ஏறி அந்த சிவத்தை தொடணும். மேலே ஏறுற பொருள் நெருப்பு, ஏற்றுற பொருள் காற்று, மேலே இருக்கிற பொருள் சப்தம். இந்த மூணும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்த்தால்தான் கடவுள் அறிய முடியும். அதுக்கு தான் இதை சொல்கிறார், சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று உழக்கொழக்காய் நீ அவ்வளோ பதமாக நான் செய்து வச்சேன், நான் பதமாக இருக்கிறேம்மா, நீ வாமான்னு கூப்பிட்றதுக்கு அந்த பாடலை பாடுறாரு.
மைம்பொன் சிலம்பணிந்து அந்த அம்மா வரும்போது எப்படின்னா, இப்போ யோகத்தில் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஒரு ஞானம் பெறணுன்னா ஒரு மனுஷன் முதல்ல நாதம் வரணும். அவனுக்கு நாதம் வராது, ஞானம் வராது. ஏன்னா ஜோதி கூட மனசை பார்க்கும்போது மட்டும்தான் கட்டுப்படுத்தும், மற்ற நேரத்தில் மனம் அலையும். நாதம் வந்துச்சுன்னா அந்த மனம் அலையாது, அதை பிடிச்சிடும், மனசை பிடிச்சிடும் நாதம். அதனால் சொல்கிறாரு, அந்த அது வரும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு சிலம்பலைஞ்சி ஒரு பொம்பளை வந்தால் எப்படி இருக்கும், அப்படி வரணுமா அந்த அம்மா. அந்த அம்மா வரும்போது எப்படி இருக்கணும், கண்ணு ரெண்டுக்கும் அந்த மை தீட்டி இருக்கணுமா, அவ்வளோ அழகாக வரணுமா அந்த அம்மா. அதனால் சொல்கிறாரு, மைம்பொன் சிலம்பொழித்து சிலம்பணிந்து பட்டக்கால் மேல் தூக்கி, கீழே இருந்து மேலே போகணும், மேலே போனால் தான் ஞானம் கிடைக்கும். அதனால் பட்டக்கால் மேல் தூக்கி செம்பன் கலையுடுத்தி, அந்த இடம் எப்படின்னா தங்கம் மாதிரி இருக்குமா. செம்பன்னா தங்கம் எப்படி ஜொலிக்கும் அந்த மாதிரி இருக்கிறாளாம் அம்பாள், அவ்வளோ ஏறுறாளாம். அப்போது உன் நிலைமை என்ன இருக்கும், நீ அது மட்டும்தான் தெரியும், நீ இருக்க மாட்டாங்க. அதனால் தங்கம் மாதிரி ஜொலிக்கிறாள் அந்த அம்மா. அதனால் சொல்கிறாரு, செம்பொன் க கலையுடுத்தி செல்விழிக்கு மையெழுதி, கண்ணுக்கு my போட்டுக்குன்னு அம்பொன் பூண்டு அருகோண வீதியிலே கம்பத்தின் மேலிருந்தே என் கண்ணம்மா கண்குளிர பார்த்தாய்.
கண்ணுக்கு my கம்பத்து
மூலாதாரம், சுவதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசித்தி, ஆக்ஞை, ஆறு கோணம், ஆறு வீடு. அது ஆறு வீடுலையும் அம்பாள் சஞ்சாரம் பண்ணணும். அந்த சஞ்சாரம் பண்ணும்போது எப்படி இன்னுமாவோ அப்படியே மை பூசி தங்க மாதிரி ஜொலிச்சு வரணுமாவோ, அதை அம்பாளை வர்ணிக்கிறாருமா அந்த பாடல்.
அப்புறம் ஐயா, நம்ம இதெல்லாம் நிறைய ஞானங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு பர உலகம்னா என்ன, மெய் உலகம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா.
பரமன்னா மேலே, இகமன்னா கீழே, அகமன்னா உள்ள, புறமன்னா வெளியே, இல்லையா? இதானே அகமன்னா உள்ள தானே, புறமன்னா வெளியே தானே. அப்போ இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம் நம்ம. இகத்துலேயும் வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ எல்லாரும் வந்து உலகத்தில் ஒன்று நான் ஞானின்ட்டு வீடு வாசல் எல்லாம் விட்டுட்டு போயிடுவான், அது வெறும் பற வாழ்க்கை. இல்லை ஒருத்தன் சாமி கீமிலாம் வேணாம், நான் குடும்பம் இருந்தால் போதும், குழந்தை குட்டி இருந்தால் போதும், சொத்து சுகம் இருந்தால் போதும், அது இக வாழ்க்கை. ஆனால் நம்ம இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம்.
மெய் உலகம்ன்றது மெய் உலகம் பரம் பரம் பரம்
பரம், அதுதான் பரம். மெய்யின்றது பரம். இப்போ இந்த உடலுக்கு பேர் என்ன? மெய். நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம்? மெய். ஆனால் ஞானிலாம் நான் சொல்கிறேன் பொய். அப்போது ஞானி சொன்னது உண்மையா, நம்ம சொன்னது உண்மையானா ஞானி சொன்னது தான் உண்மை. இது ஒரு நாள் பொய்யா தானே போகுது.
பொய்யதான்.
ஆனால் நம்ம இதை மெய்யன்றோம். மெய்யன்றதுன்னா அடையாளம் பார்த்தோம், இது உண்மை இருக்குது.
அப்படின்னு காட்டுறதுக்கு உதவுமே தவிர, ஆனால் உண்மைக்கு இது இல்லை. உள்ளக்கிற பொருள் தான் உண்மை. அப்போது அடையாள பொருளெல்லாம் பொய் பொருளாக போகுது, அடையாளமற்ற பொருளாக மெய்ப்பொருளாக நிற்குது. ஆன்மா மெய்ப்பொருளாகுது, கடவுள் மெய்ப்பொருளாகுது, ஆனால் பார்க்க முடியாதது, அது அழியா பொருளாகுது. ஆனால் பார்த்த பொருள் அடையாளம் உள்ள பொருளாக அழிய பொருள். ஆனால் அஞ்ஞானிக்கு மெய்ப்பொருள்ன்றது அடையாளம், மெஞ்ஞானிக்கு பார்க்காத பொருளெல்லாம் அடையாளம். இப்படி இருவிதமான வாழ்வு நம்ம வாழ்க்கை.
வாழ் நம்ம வாழ்ந்து
அந்த வாழ்க்கை வாழ்ந்தால்தான் நம்ம ஞானத்தை அடைய முடியும். இல்லாமல் ஞானம் பெற முடியாது. நீ வெறும் இக வாழ்க்கையை வாழ்ந்தீன்னா ஒருபோதும் கடவுளை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியாது, உன்னை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியாது.
செத்து செத்து திருப்பியும் பொழைச்சி பொழைச்சி வரும்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடவுளை அவன் பார்க்குறானோ பார்க்கலையோ, அவனை பார்க்கணும். அவனை பார்க்கணுன்னா கண்ணாடி எதிர் போய் நின்று பார்க்கறது இல்லை. இவன் இருக்கும்போதே இவனுடைய உருவத்தை இவன் பார்க்கணும். அதான் ஞானம். கண்ணாடி ஆண்ட போய் நின்று நான் என்னை பார்த்துக்கிறேங்க அப்படின்றான், அது இல்லை பார்க்கறது. அது எங்கே வேணாலும் பார்க்கலாம். உன் எதிர்வே உன்னுடைய உருவம் இருக்கணும், நீயே அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் கடவுளை பற்றியே தெரியும். உன் உருவத்தை பார்த்துன்னு வெளியே இருக்கிற உருவ தோட்டத்தை பார்த்துன்னு உட்காந்துன்னா ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த உருவம் எப்படி ஆகணும்னா நெருப்பு மாதிரி ஆகணும். வள்ளலார் அஞ்சரை அடி உயரம், ஆனால் அவருடைய நிழல் பூமியில் படாது. இவ்வளோண்டு குச்சி வச்சா நிழல் விடும்.
ஏன் ஐயா அவருக்கு அந்த மாதிரி?
உடலே அவர் நெருப்பாக மாறிட்டார். அதனால் அதுக்கு ஒளி இல்லை, இருள் இல்லை, அது அது ஒளியாகவே இருக்குது. ஒளியாகவே இருக்கிறதால நிழல் இல்லை. அப்போது இருளாக இருந்தால் நிழல் விடும், ஒளியாக இருந்தால் நிழல் விடாது.
கரெக்ட்.
வள்ளலார் வந்து ஒளியாகவே மாறினார். அதனால் அவருடைய உருவத்துக்கு உலகத்தில் நிழலே கிடையாது. இப்படி யோக நெருப்பை மூட்டணும் நம்ம உடம்புல. மூட்டி அது கொதிச்சுக்கினே இருக்கணும் எந்த நேரமும். கொஞ்சம் சூடாகி போச்சுங்க, டாக்டர்கிட்ட போய் ரெண்டு ஊசி போட்டு வந்துங்க, கொஞ்சம் சூடாச்சுங்க நான் மாதுளை ஜூஸ் குடிச்சுங்கன்னு கூடாது. எல்லாத்தையும் பதப்படுத்தணும். அது எல்லாத்துக்கும் அதை உபயோகப்படுத்தி அதை கடைசியில் அது பதப்படுற வரைக்கும் அப்படி இருக்கும். தங்கம் இருக்குது இல்லை, அது மண்ணில் தான் இருக்குது, பூமியிலேருந்து எடுக்கிறோம். எடுத்தால் தங்கம்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே சூட்டிக்க முடியுமா?
முடியாது. பதப்படுத்தணும்
சூட்டிக்க முடியாது. பதப்படுத்தணும். எத்தனை வாட்டி? ஆறு முறை பதம் போடணும். அதை புடம் போடணும்.
உடம்பு.
போட்டு நெருப்பில் கொதிக்க வச்சாதான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சுத்த தங்கமாக வரும். அதானே இருபத்தி நாலு கேரட், அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட் செம்பு கலந்தான் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த இருபத்தி நாலு கேரட்டு மாதிரி நீ ஆகணும். உனக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகணும். அப்போ தான் கடவுளை நீ பார்க்க முடியும், உன்னையும் நீ பார்க்க முடியும். உன்னை நீ எப்போ பார்க்குறியோ அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும். உன்னை பார்க்காத வரைக்கும், உன்னை அடையாள பொருளாகவே வச்சுன்னு இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. சும்மா வாயில் பேசி நிற்கலாம், ஊரெல்லாம் சுற்றலாம், ஊரெல்லாம் பேசலாம். ஆனால் நிஜத்தில் பார்க்க முடியாது. நிஜத்தில் பார்க்கணுன்னா முதல்ல நீ உன்னை பார்க்க தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் கடவுளை பார்க்க முடியும். அந்த மாதிரி பழக்கம் பண்ணிக்கங்க. அந்த யோகம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ஐயாவோட பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் என மனப்பூர்ணமாக ஆத்ம வணக்கம் ஐயா. ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மான சாமி, ஆத்மா.
ஐயா, என்ன கேள்வினா, இப்போ இடீ உலகமே நம்ம கும்பமேளா பார்த்துட்டு இருக்குது.
ம்
ஒரு அறுபது கோடி எழுபது கோடி வராங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க ஐயா.
ம்
அங்கே கேட்க அங்கே நடக்கிற காரியம் எதை நோக்கி ஐயா?
கிட்ட வச்சு கிட்ட வச்சு ஆ ஆ
கும்பமேளானா என்ன ஐயா? அங்கே என்னன்னா கங்கா யமுனா சரஸ்வதி ಅಂದರೆ ரகசியமாக சரஸ்வதி ஓடுது. அங்கே இந்த நாளில் ஸ்நானம் ப பவித்திரமான அந்த ஸ்நானம் பண்ணால் அங்கே பாவம் எல்லாம் போகுதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? போயிட்டு எல்லாமே அங்கே நீரில் மு முழுங்கி எழுந்துட்டா பாவம் போயிடுறதா? இதுதான் கேள்வி.
உடனே ஒரு ட்ரெயினை புக் பண்ணுவோம். இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பாவிகளே பாவிகளேன்னு ஊரெல்லாம் சொல்லி நிற்பாங்க. அந்த மாதிரி இல்லை இது. பாவம்ன்றது எங்கே போனால் தீரும்? ஏன் காசியை சொன்னாங்க, ஏன் அங்கே திரிவேணி சங்கமத்தை சொன்னாங்கன்னா, அங்கே சர அங்கே ரெண்டே ஆறு தான் ஓடுது. ஏன்னா நாங்களும் போய் பார்த்தோம். திரிவேணி சங்கம்னா மூணு போ மூணு ஆறு ஒன்றா சேர்ந்தா அது திரிவேணி சங்கமம். ஆனால் அங்கே ஓடுறது ரெண்டு தான், ரெண்டும் சேர்ந்து ஒரு பொருளாக ஓடிக்குது. கங்கை ஒரு பக்கம் வருது, யமுனை ஒரு பக்கம் வருது, இந்த ரெண்டும் ஒரு இடத்துல கூடுது, கூடி ஒன்றா போகுது. அப்புறம் அது எப்படி பாவத்தை போக்கும் அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, சரஸ்வதின்ற ஒரு ஆறு பூமிக்கு அடியில் ஓடுதுப்பா, இந்த ரெண்டு பொருளும் மேலே ஓடுது, சாட்சியாக ஓடிட்டு இருக்குது. உனக்கு சாட்சியே இல்லாமல் உன் கண்ணுக்கு தெரியாமல் நீ உணர முடியாமல் சரஸ்வதின்ற ஒரு ஆறு இந்த ரெண்டு ஆற்றுக்கும் நடுவில் கீழே போயிட்டு இருக்குது. நீ குளிச்சனா அந்த சரஸ்வதியோட அருள் உனக்கு கிடைக்கும். அதுதான் திரிவேணி சங்கமம். இது வரைக்கும் அந்த ஆறை யாரும் பார்த்ததில்ல பார்த்ததில்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சாஸ்திரப்படி இதை சொல்கிறாங்க, இது உண்மைதான். அங்கே போனால் பாவம் தீருந்தான். ராமகிருஷ்ணர் போன சொன்ன மாதிரி தான் கங்கையில் போய் குளிச்சுன்னு தான் இருக்கிறான். ஆனால் குளிக்கிறவன் எப்படி குளிக்கிறான்னா, அவன் போட்டுன்னு வந்த துணியை மரத்தில் காட்டி வச்சுட்டு இவன் மட்டும் போய் குளிச்சுட்டு வந்து திரும்ப அதே சட்டையை எடுத்து மாட்டிக்கிற மாதிரி தான். கங்கையில் போனவொடனே சொல்லுவான், காசிக்கு போனவொடனே, நீ இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நீ எதாவது இங்கேருந்து விட்டுட்டு போகணும், இங்கே வந்து நீ விட்டுட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ அதை திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்னு. எதை விட்டுட்டு போகிறது? பொண்டாட்டி விட்டு போயிடலாமா? புள்ளைய விட்டுட்டு போகலாமான்னா செட் ஆகாது. ஆ வேறு எதனா கொஞ்சம் குறைங்க. நகை நட்டு இல்லை இல்லை அது ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குது. அப்புறம் வேறு என்ன தான் விட்றது, வேறு என்ன விட்றதுனே தெரில. சரி வெண்டைக்காய் வாங்கி விட்ருவோம், வெண்டைக்காய் சுண்டைக்காய் கத்திரிக்காய் அப்படின்னு அங்கே விட்டுனுக்குறாங்க. எதை விடணும், ஏன் விடணும்? ஏதோ ஒரு பொருள் நம்மக்கிட்ட ஒரு தப்பான பொருள் இருக்குது, அந்த பொருள் எதை தெரிஞ்சு நாம் அதை போய் விட்டுட்டு வரணும். ஒரு வட்டிக்கு விட்றேன், பத்து பைசா வட்டிக்கு நான் விட்றேன், எனக்கு அறிவு இல்லை, நான் பணம் சம்பாதிக்கணும், அது எந்த வழியில் வந்தாலும் பரவாயில்லன்னு என்கிட்ட இருக்கிற பணத்தை பத்து பைசாக்கு வட்டி விட்டுட்டு நான் அதை அச்சு பிடிங்கி நான் சேர்த்துட்டேன். இப்போ ஏதோ எனக்கு கொஞ்சம் அறிவு வந்துக்குது, வட்டி கொடுறதெல்லாம் பாவம், அதனால் இனிமேல் வேணாம். என்ன பண்ணுறது கேட்டால் பெரியவங்க சொன்னாங்க, நீ செஞ்ச பாவம் காசிக்கு போனால் கூட தீராதே, இருந்தாலும் பரவாயில்ல காசிக்குன்னா போயிட்டு வந்துரு அப்படின்றாங்க. சரி நான் போகிறேன், போயிட்டு குளிச்சுட்டு திரும்ப வந்து இங்கே வட்டி தொழிலை விட்டோம்னா பாவம் தீராது. அன்னையோடு நான் அந்த வட்டி தொழிலை விட்டுட்டேன்னா பாவம் தீர்றதுக்கும் பரிகாரம் தேடுறதுக்கும் ஒரு மார்க்கம் உண்டு. அப்போது காசின்ற ஒரு இடத்துல, திரிவேணி சங்கம்ன்ற ஒரு இடத்துல நான் போய் சேர்றேன்னு சொன்னால், இது வரைக்கும் செஞ்சிருந்த ஒரு தவறை இனிமேல் என் வாழ்நாளில் செய்ய மாட்டேன்ற ஒரு உறுதிமொழி எடுத்தால் மட்டும்தான் அங்கே பாவம் தீர்றதுக்கான வழி. மற்றபடி சுண்டக்காய் வெண்டைக்காயெல்லாம் விடுறதுனால எந்த பாவம் தீராது. இது எங்கே கூட ஒரு அம்மா வராங்க, வெண்டைக்காய் சாப்பிடவே மாட்டாங்க. ஏம்மா சாப்பிட மாட்டேன், நல்ல பொருள் தானே, காசியில் போய் நான் அதை விட்டுட்டு வந்துட்டேன், இனிமேல் அதை கண்ணால் கூட பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால யார் பாவமோ எதுவும் தீராது. அப்போது பெரியவங்க உண்மையை வகுத்து வச்சு தான் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் அதை என்ன பண்ண, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி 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 அந்த அர்த்தம் இப்போ அனர்த்தமாக மாறிடுச்சு. அந்த மாதிரி போகக்கூடாது சாமி. திரிவேணி சங்கமும் உண்மையிலே இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னா நம்ம உடலுக்குள்ள கங்கையும் யமுனையுமா இந்த இந்த மூச்சு தான் இருக்குது. இதுதான் இந்த ரெண்டு மூச்சு தான் கங்கையாகவும் யமுனாயாவும் இருக்குது. வலது மூச்சு கங்கை, இடது மூச்சு யமுனை. அப்போ சரஸ்வதி எங்கே தான் பார்க்குறா அப்படின்னா, அங்கே எப்படி பூமிக்கு அடியில் மறைஞ்சி இருக்குதோ அதே மாதிரி இங்கேயும் மறைஞ்சு தான் இருக்குது. அது இருக்கக்கூடிய இடம் சுழுமுனை. இந்த ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து என்னைக்கு அங்கே போகிறாங்களோ, இந்த இந்த ரெண்டு மூச்சை ஒன்று சேர்த்து என்னால் புருவ மையத்தில் போய் சேர்க்க முடியுதோ அந்த இடம் தான் திரிவேணி சங்கமம். அந்த மூணு மூச்சை ஒன்று சேர்ந்ததுன்னா அது திரிவேணி சங்கமம். அங்கே நான் தினம் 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 குளிச்சேன்னா இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவம் தீரும். அங்கே நீர் தேவையில்லை, இந்த முப் மூணு பொருளை ஒன்று சேரணும். அது பேரு தான் முக்தி. அது எது எது? மூணு தீ, ஒன்று சூரியனாகவும் ஒன்று சந்திரனாகவும் ஒன்று அக்னியாகவும் இருக்குது. அந்த அக்னிக்கு நமக்கு பார்வைக்கு தெரியாது. அப்போ இந்த சூரியன்ற ஒளியையும் அந்த சந்திரன்ற ஒளியையும் அக்னின்ற அந்த ஒளிக்குள்ளே போய் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அது மும்மலத்தை நீக்கக்கூடிய ஜோதியாக மாறும்.
ஜோதியாமா
அதுக்கு பேரு தான் முக்தி. அந்த இடத்துல நின்று அந்த இடத்துல போய் அதே இடத்துல நிற்கிறதுக்கு நான் பழகிட்டேன்னு சொன்னால் எனக்கு யோகம் தேவையில்லை, நான் ஞானத்தை தேடி ஓட வேண்டிய வேலை இல்லை, இந்த பிறவி முக்தி அடைஞ்சிரும். அதுதான் என்னது? திரிவேணி சங்கமம்.
சங்கமம். அது எங்க இருக்குதுன்னா நம்ம உடக்குள்ளே இருக்குது.
அலகாபாத்தில் இல்லை, ஒவ்வொருத்தரையும் உடல்ல அது இருக்குது, சாட்சியாக அங்கே வச்சுருக்காங்க. அப்போ யாருக்கெல்லாம் பாவம் போகணும், யாரெல்லாம் புண்ணியவான ஆகணும் அப்படின்னு சொன்னால் கங்கையில் போய் குளிக்கிறதை விட்டுப்புட்டு அவங்கவுங்க மூச்சை அவங்கவுங்க இடத்துல போய் கண்டிப்பாக சேர்த்துட்டோம்னா செஞ்ச பாவம்லாம் தீரும். ஏன்னா இதை யாரும் சொன்னதில்லை, ஒரு ஒரு மகானும் அதை தான் சொல்லி வச்சுருக்காங்க. எப்போ பாவத்தை தீர்க்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுன்னா உன் மூச்சுக்கு இருக்குது.
இது தெரியாதவனுக்கு தர்மம் பண்ணி தான் பாவத்தை தீர்க்க முடியும். அப்போ கூட பாவம் தீருமானா பாவம்லாம் தீராது. அந்த பாவத்தினால வரக்கூடிய அடியை தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும் யாருக்கு? தர்மம் செஞ்சவனுக்கு. ஆனால் நான் பாவம் மட்டுமே செய்வேன், தர்மம்லாம் செய்ய மாட்டேன்னா அதுக்கப்புறம் வாங்குற அடி இருக்குதே, தலைகீழே கட்டி வச்சு அடிப்பாங்க. அப்போது அந்த பலமாவது உனக்கு வேணும்னா நீ தர்மத்தை செய்யி. இருக்கிற சொத்தை வித்தெல்லாம் தர்மம் பண்ண சொல்லலை. நீ சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு பங்கை தர்மம் செஞ்சேன்னா உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தி அது கிடைக்கும். சரிங்களா? அப்போ அதை தான் சொல்ற, ஒரு ஒரு மனுஷனும் பாவ புண்ணியன்ற ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும்தான் சுமந்துன்னு போய் திரும்ப பிறவி எடுக்கிறான் எல்லா மனுஷனும். ஆனால் இந்த யோக பாதைக்கு ஞான பாதைக்கு வந்தவங்க எல்லாரும் மூணு பொருளை சுமந்துக்குன்னு போகிறாங்க. எல்லா மனுஷனும் பாவ புண்ணியம் ரெண்டு போகிறான். யோகம் பண்ணுறவங்க மூணு பொருளை சுமந்து போகிறாங்க. எது எது? பாவமும் சுமக்கிறாங்க, புண்ணியத்தையும் சுமக்கிறாங்க, அவங்க செஞ்ச தவத்தையும் கொண்டு போகிறாங்க. இதை எப்படி அவங்க அனுபவிச்சே ஆகணுன்றது கட்டாயமோ, இந்த தவமும் அவங்க முடிக்க வேண்டியது அவங்களோட கட்டாயமாயிடும். இது யாருக்கு சாத்தியம்? இங்கே பாடம் வாங்குங்கன்னா எல்லாருக்கும் மூணு பொருளை தான் கொண்டு போகிறோம், முடிக்காமல் போனாலும். புரியுதுங்களா?
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க போலி வாக்கம் வாங்க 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 சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.